எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to Village Neela Ponnu. இன்றைக்கி நான் செய்ய போகிறது எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான பாப்கார்ன். படம் பார்க்கும்போது பாப்கார்ன் கரைச்சிட்டே சாப்பிட்டா எவ்வளோ யம்மியாக டேஸ்டியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அந்த ஃபிலிம். ஸோ இப்போ நான் வந்து ரெண்டு வெரைட்டியில் பாப்கார்ன் செய்ய போகிறேன், sweet and spicy. So first வந்து நம்ம நார்மல் பாப்கார்ன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி செய்யலாம். பாப்கார்ன் செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க, குக்கர் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் தான் பாப்கார்ன் இருக்குன்னு சொல்லி நம்ம சின்ன பாத்திரம் வச்சோம்னா அது என்ன ஆகும்னா, நம்ம பாத் அது வந்து பொரிஞ்சு வரும்போது ஸ்பேஸ் பார்த்தா மேலே வெளியே விழுகும், மசாலா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாப்கார்ன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் வெண்ணெய் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம அந்த அடிகனமான சின்ன குக்கர் வச்சுருக்கப்ப அதில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பாப்கார்ன் பொரிச்சிக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது போக இந்த அளவுக்கு நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். இது ரெண்டு கொஞ்சம் உருகட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது பட்டர் உருகிடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச பாப்கார்னை போட்டு கொஞ்சம் நேரம் அதில் அப்படியே வறுத்து விட்டுட்ருக்கலாம். சிம்மில் தான் வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அப்படியே இந்த எண்ணெயில் இருக்காட்டும். ஒரு பாப்கார்ன் வெடிக்க ஆரம்பித்தாலும் நீங்கள் வந்து மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள், பாப்கார்ன் பொரிய ஆரம்பித்து இந்த ஸ்டேஜில் உடனே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சிம்மை விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு சவுண்டு கேட்குதா பாருங்கள், டப்பு டப்பு டப்புன்னு பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், மோஸ்ட்லி வந்து பாப்கார்ன் வெடிச்சிச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு பாப்கார்ன் மட்டும் வெடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒன்று ரெண்டு பாப்கார்ன் டப்பு டப்புன்னு வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பொரிச்சு வச்ச பாப்கார்னை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு வந்து அந்த மக்காச்சோளம் வந்து அது பொரியாமல் தான் இருக்கும், அதை விட்டுருங்க. அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போது இந்த பாப்கார்னை நம்ம ரெண்டாக பிரித்து ஒன்று ஸ்பைசியாகவும் ஒன்று ஸ்வீட் பாப்கார்னாகவும் நம்ம செய்யலாம். ஸ்பைசி பாப்கார்ன் செய்கிறதுக்கு நான் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். சாட் மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன், உப்பு. இதை நம்ம வச்சுட்டு நம்ம இப்போ ஸ்பைசி பாப்கார்ன் செஞ்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எடுத்து வச்சு பட்டர் போட்டுக்கோங்க, உருகட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பட்டரெல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச எல்லா மசாலா தூளையும் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுருங்க. இது லைட்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே கலந்து விட்டால் போதும். இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சு, கருகுட்டுறாதீங்க. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்ச பாப்கார்னை போட்டுடலாம். நல்லா ஸ்பைசி பாப்கார்ன் ரெடி ஆகிட்டே இருக்குது. குளிருக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா இதை கலந்து விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்படி நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்பைசி பாப்கார்ன் ரெடி ஆயிரும்.
டடா! நம்மளுக்கு ஸ்பைசியான நல்ல பட்டரையும் கோகோனட் ஆயில் போட்ட ஸ்பைசி பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மழை காலத்துக்கு செஞ்சு பாருங்கள், எல்லாருமே லைக் பண்ணுவீங்க. இப்போ அடுத்து நம்ம ஸ்வீட் பாப்கார்ன் செஞ்சிடலாம். பாப்கார்ன் செய்கிறதுக்கு நம்ம பொரிச்சு வச்ச பாப்கார்ன், இதுக்கப்புறம் வந்து கால் கப்பு ஜேகரி எடுத்திருக்கேன், ஜேகரி பவுடர், கரும்பு சக்கரை எடுத்திருக்கேன். அது போக வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஸ்வீட் பாப்கார்ன் செய்ய ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. லைட்டாக சூடாகட்டும். இப்போது இதில் எடுத்து வச்சு பட்டர் போட்டுக்கலாம். இப்போ பட்டர் உருகட்டும். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக அப்படியே கலந்து விடுங்க. கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இந்த அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாட்டு சக்கரை லைட்டாக கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் டம்ளர் தண்ணி மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இங்கே பாருங்கள், இது நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க, கருகு விட்டுறாதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச பாப்கார்னை போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விடுங்க. அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கேரமல் எல்லா பக்கம் நல்லா ஒட்டி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். டடா! நம்மளுக்கு கேரமல் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட்டாக நல்லா டேஸ்டியாக யம்மியாக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லோரும் லைக் பண்ணுவாங்க. Spicy popcorn and sweet popcorn, caramel popcorn நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாக நம்ம குழந்தைகளை வளர்க்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.